கண்ணு முன்னாடியே போட்டு உடைக்கிறாங்க, கண்ணு முன்னாடியே உடைக்கிறாங்க. கெஞ்சுறோம், அழுகுறோம்.
கண்டிப்பாக ரோட்டு கடை நடத்தலாம். எல்லாருமே ரோட்டு கடை நடத்துகிறாங்க. அது என்னால்.
நாங்கள் இங்கே தான் கடை போடுவோம். இதுதான் எங்கள் தொழில். இதை வச்சா எனக்கு வேறு தொழில் தெரியாது.
இதனால அவங்களும் நம்மளை வந்து நினைக்கணும், நாங்களும் அவங்கள மாதிரி தான் மனிதர்கள் தான்.
அவங்களும் பழைக்கணும், நம்மளும் நடக்கணும், ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
Welcome to மக்களின் Mind Voice. Chennai யில் பல்வேறு இடங்கள்ல ரோடுகள்லையும் பிளாட்ஃபார்ம்களையும் பல பேர் கடைகள் வச்சிருக்கதை நம்மளால பார்க்க முடியும். சமீபத்தில் Chennai மாநகராட்சி அந்த கடைகள் எல்லாம் நீக்கிறதுக்கும் பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாம வேற இடங்கள்ல மாத்தி வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. இதை பத்தின மக்களோட Mind Voice தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். அக்கா, வணக்கம் அக்கா, உங்க பேரு?
மஞ்சுளாப்பா.
கற்பகம்.
நவீன்.
என் பேர் கோவிந்தம்மா சார்.
என் பேர் சுபா.
எத்தனை வருஷமா அந்த ரோட்ல கடை போட்டிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக போட்டிருக்கோம்.
நான் ஒரு 20 வருஷமாக நடத்துகிறேன்ப்பா.
ஒரு 5 வருஷமா.
சரி, ஓகே. இப்போ சமீபத்தில் Chennai மாநகராட்சி வந்து ரோட்லையும் பிளாட்ஃபார்ம்லையும் கடை வச்சிருக்கவங்கலாம் கடையை நீக்கணும், மொத்தமாக பேன் பண்ண சொல்றது இல்ல, அவங்கள வந்து முறைப்படுத்துறதுக்கு வேற இடத்துல இடம் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோமே. இந்த பொழப்பு தான் எங்களுக்கு சோறு, இதுதான் எங்களுக்கு சோறு போடுது. என் ஊர் வந்து திருச்சி. திருச்சியை விட்டு நான் இங்கே வந்து பொழப்பு நடத்துகிறேன்னா இதனால் பிழைக்க வசதி இல்லாதனால தான் இங்கே வந்து நான் பிழைக்கிறேன்.
ரோட்டில் முக்கால்வாசி இருக்கப்பட்டவங்க கடை போடுறது கிடையாது. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க தான் போடுறாங்க. திடீர்னு கவர்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களோட தொழிலுக்கு என்ன பண்ணுறது? ஏதாவது எங்களுக்கு ஒரு வழிவகை பண்ணால் நல்லாயிருக்கும்.
4 கஸ்டமர் வரும்னா ஒரே இடத்துல இருந்தால் தான் எங்களுக்கு 4 கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் வேறுங்க இடத்துல வேறு வேறு இடத்துல வச்சா எங்களுக்கு அந்த வியாபாரம் நடக்காது. இருந்த இடத்துல இருந்தால் தான் எங்களுக்கு அந்த வியாபாரம் நடக்கும்ப்பா. நாங்கள் இங்கே தான் கடை போடுவோம். இதுதான் எங்கள் தொழில். இதை வச்சா எனக்கு வேறு தொழில் தெரியாது, வேறு வேலை தெரியாது. இதை வச்சு தான் பிள்ளைங்க காப்பாற்றுறேன், குடும்பத்தை காப்பாற்றுறேன், வாடகை கொடுக்குறேன். எனக்கு முடியலனாலும் எல்லாமே இந்த கடை தான்ப்பா. நான் ரோட்டு கடை தான்ப்பா வைக்கணும். இதுதான் இந்த இடம் தான் எனக்கு வேணும்.
90% பேர் பிளாட்ஃபாரத்தில் தான் கடை வச்சுருக்காங்க. Chennai பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே பிளாட்ஃபாரத்து கடை தான் நிறைய இருக்குது. இப்போ எனக்கு வந்து என் புள்ளையும் தவறிட்டாங்க, பையனும் தவறிட்டான். இப்போ நான் வந்து ஒரு கடை எடுத்து வாடகை கொடுத்து என்னால் கடை நடத்த முடியாது. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் ஆம்பளைங்க இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பிழைக்கிறதுக்கு சௌகரியமாக தானே இருக்கும். இது எடுக்கிறதுனால யாருக்கு என்ன நன்மை வருது? கவர்மெண்ட்டுக்கு என்ன நன்மை வருது? இவ்வளோ பெரிய ரோடு இருக்குது, போகிறாங்க வராங்க, பிளாட்ஃபாரத்தில் தானே கடை வச்சுருக்கோம். எங்களோட தவறு என்னென்னா ரோட்டில் வண்டி நிற்காம நாங்கள் பார்த்துக்கணுன்றது எங்களோட கருத்தும் இருக்குது. பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது எங்களோட கடமையும் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட்டும் வந்து இந்த கடைங்களை எடுக்காமல் விட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். மோசம் நன்மை ஒன்றும் கிடையாது. தயவு செய்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் பிளாட்ஃபாரத்து கடையை எடுக்காமல் அவங்களுக்கு தீம்பு இல்லாமல் பார்த்துக்கினாங்கன்னா ரொம்ப நல்லது.
இது வந்து கவர்மெண்ட்டு வந்து வேறு இடத்துல தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நமக்கு செட் ஆகாது. இங்கே வந்து நிறைய கஸ்டமர், இந்த இடம் நமக்கு பழகிருச்சு.
நம்மளை தேடி 4 பேர் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து கரெக்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வேறு இடம் எங்களுக்கு இன்னும் செட் ஆகிற மாதிரி தெரில.
இப்போ வேறு இடத்துல அவங்க இடம் தந்து நாங்கள் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வராங்க, காரை நிறுத்திட்டு எப்படி இப்போ இந்த இடம் காலியாக இருக்குது, காரை நிறுத்திட்டு சாப்பிட்றாங்க. அதுவே இவங்க ஒரு ரூமு மாதிரி தடுத்து லைனாக கடை கொடுப்பாங்க. அப்போ 4 கார் எங்கே நிற்கும்? அப்போ காரை நிறுத்திட்டு பெரிய கடைக்கு போகிறவங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குது, போவாங்க. எங்களை மாதிரி பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்களுக்குன்னா இங்கே நிறுத்திட்டு இங்கே சாப்பிடுவாங்க. அது வந்து பெரிய வியாபாரிங்களுக்கு ஓகே தானே. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிளாட்ஃபாரம் தான் கரெக்டு.
அது சாதாரணமாக ரைடு நடக்கும். வருஷத்தில் ஒரு வருஷம் ஒரு நாள் நடக்கும், அவ்வளோதான்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, அதனாலதான் பண்றோம்.
ம். கண்டிப்பாக இது பொதுமக்கள் நடமாடுற இடம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க, வாடகை கொடுக்க முடியல, ஒரு கடை எடுத்து ரன் பண்ண முடியல, நடத்த முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக ரோட்டு கடை நடத்தலாம். எல்லாருமே ரோட்டு கடை நடத்துகிறாங்க, அது என்னால் ஏற்றுக்க முடியாது. கஷ்டப்படுறவங்க நடத்தலாம்.
யாரோ சிலர் தப்பு பண்ணுறாங்க, பிளாட்ஃபாரத்தை அடித்து வைக்கிறாங்க, அவங்களும் தப்பு பண்ணுறது தெரியுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ரோட்டில் நடக்கிறவங்களுக்கு வழி விட்டு காருக்கு வழி விட்டு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வரீங்க, உங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து வண்டி தள்ளின்னு போயிடுறோம். தவறி ஏமாந்துட்டா கூட நீங்கள் வண்டி எடுத்துன்னு போய் இறக்கிட்டு ஒரு ஃபைன் கட்டிட்டு நீங்கள் எடுத்துன்னு போங்கன்னு சொன்னாங்கன்னா அது கவர்மெண்ட்டுக்கோ முனிசிபாலிட்டிக்கோ கார்பரேஷனுக்கோ ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா தூக்கி போய் வருஷம் வருஷம் வண்டி உடைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற வண்டி கூட கார்பரேஷன் உடச்ச வண்டி தான். எந்த 3 வண்டி உடச்சிருக்காங்க கார்பரேஷன். அதனால அவங்களுக்கும் லாபம் இல்லை, எனக்கும் லாபம் இல்லை. நான் வந்து தண்டல் வாங்கி வண்டி வாங்குறேன், இந்த வருஷம் வாங்குவேன், அடுத்த வருஷம் வந்துருவாங்க. கண்ணு முன்னாடியே போட்டு உடைக்கிறாங்க, கண்ணு முன்னாடியே உடைக்கிறாங்க. கெஞ்சிரும் அழுகுறோம், அப்போ கூட அந்த வண்டி உடச்சி வர்றாங்க. ஏன் அது ஏன் பண்ணுறாங்க? அது கால் இல்லாதவங்க, அங்கே ஒரு அயன் கடை, கால் இல்லாதவன் கடையை போட்டு உடைச்சாங்க.
இப்ப இந்த பிளாட்ஃபார்ம்ல கடை வைக்கிறதுக்கு அரசாங்கமே உங்களுக்கு உதவி கொடுக்கும்.
கொடுத்துருக்காங்க, கார்டு கொடுத்துருக்காங்க, லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வாங்கிக்கணும்.
சரி.
அதுவும் காசு கொடுத்துட்டு வாங்கியிருக்கோம். அலைஞ்சி திரிஞ்சு இதெல்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து முன்கூட்டி சொல்லிடுங்க. ஆனால் இந்த முறை வந்து சொன்னாங்க, இந்த வருஷம் வந்து கார்பரேஷன் முனிசிபாலிட்டி ஆளுங்க வந்து சொல்லிட்டு போனாங்க, ராத்திரிக்கு ரைடு வருது நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை போல் சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் உஷாராயிடுவோம், ஏமாற மாட்டோம்ல. உடைக்க வரும்போது கார்டை காமிங்கன்றாங்க. இங்கே வந்து போலீஸ் வருது, கார்பரேஷன் வருது, முனிசிபாலிட்டி வருது, எல்லாருமே வந்துட்டு யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த கார்டு இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. தட்டால் புடால்னு தூக்குறாங்க. நாம போயிட்டு ஆஃபீஸருங்கிட்ட பேசங்காட்டி அந்த வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வாரி போட்டு தடால் புடால்னு போட்டு உடைக்கிறாங்க. தப்பு சொல்லவே இல்லை கவர்மெண்ட்டை. கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா எடுக்க வராங்கன்னு முன்னாடி சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் தள்ளிக்கின்னு போயிடுவோம் வீட்டுக்கு. நான் கேன்சர் வந்து பயாப்ஜி பண்ணி கை, நான் ஏதோ என் வயிற்று பசிக்கு தான் நான் ரோட்டில் நின்று போடுறேன். இப்போ கூட இந்த கையெல்லாம் தைலம் தேய்ச்சிக்கின்னு தான் வேலை செய்கிறேன். அதனால என்னால் தள்ள முடியல. அதனால நான் பிளாட்ஃபாரத்தில் நிறுத்தி வச்சிருக்கேன். இந்த வண்டிக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் இருக்காருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால நான் இந்த வண்டியை விடாமல் வச்சுருக்கேன். அது கவர்மெண்ட்டுக்கோ முனிசிபாலிட்டிக்கோ நான் சொல்கிறேன். இதை நான் போய் பேசியிருக்கேன், அவங்கக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன். என்னால் யார் தெரியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பேசியிருக்கேன். எல்லாரும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அந்த நேரம் கார்டு காமிங்கன்றாங்க. நான் காமிக்கிற நேரம் யாரும் விடுறதில்ல. அதனால ரோட்டு கடையை எடுக்காதீங்க, தயவு செய்து ரோட்டு கடையை எடுக்காதீங்க. ஆனால் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வைக்க சொல்லி சொல்லுங்கள்.
ரோட்டு கடையில நடத்துறதுனால பொதுமக்கள் ஒரு சில பேர் வந்து அது எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்களால் வந்து இடைஞ்சலே வராதுங்க. இதை வந்து நாங்கள் நடமாடும் கடை வச்சுருக்கோம். அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் சொன்னால் நாங்கள் ஒரு 4 தடி தள்ளிக்க ரெடியாக இருக்கோம். தள்ளிக்கிறோம், போய்க்கிறோம். காலையில் வர்றோம், சாயந்தரம் வியாபாரம் பண்ணிட்டு நாங்கள் போயிடுறோம். எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகுற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கவும் மாட்டோம், நடத்த மாட்டோம் அந்த கடையை.
ராமதாஸ்னு பேர்.
பிளாட்ஃபார்ம்ல நிறைய பேர் கடை போட்டிருப்பாங்க. அது நம்மள மாதிரி நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கிற நடைபாதை கொஞ்சம்தான் இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி கடை போட்டாங்கன்னா பொதுமக்களுக்கு வசதி குறைச்சது தான். அது அரசாங்கமே ஒரு தனி இடம் ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ மேற்கு மாம்பலம்னா அது ஒரு குறிப்பிட்ட இடத்த ஒதுக்கி கொடுத்து அதில் கடை போட சொல்லலாம். அதெல்லாம் யார் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாத நிலைமையாக இருக்குது.
ஒரு சில பேர் அப்படி இருக்கலாம். ஆனால் இதை நம்பியும் ஒரு சில பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க நம்மள்ட்ட. அவங்களுக்கு இடையூற இல்லாமல் தான் கொஞ்சம் தள்ளி தான் பண்ணணும். அவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறது தான் கரெக்டு தான். இருந்தாலும் அவங்களும் நம்மளை வந்து நினைக்கணும், நாங்களும் அவங்கள மாதிரி தான் மனிதர்கள் தான், ஒரு பொழப்புக்காக தானே இங்கே வந்து கடை போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்களும் ஒரு கருணை காமிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை.
அவங்களும் பழைக்கணும், நம்மளும் நடக்கணும், ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அவங்களுக்கு நம்மளும் கொஞ்சம் ஓரமாக நடந்து போகணும், கொஞ்சம் நடக்கிறதுக்கு இடம் வேணும்.
Chennai மாநகராட்சி வந்து இதை வந்து சரிப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல கடை வைக்கலாம், இந்த இடத்துல கடை வைக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் கொண்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
அப்படி இந்த இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டா மாற்றி தான் ஆகணும். ஏன்னா மக்கள் தான் முதல்ல முக்கியம். அவங்களோட ஆதரவு தான் நாங்கள் ரோட்டு கடையை வச்சு நடத்துகிறோம்.
சரி.